மினி பஸ்ஸில் பயணிப்பதற்கு யாருக்கு தான் பிடிக்காது? எருக்கஞ்செடியோரம் இறுக்கி புடிச்சேன், போவோமா ஊர்கோலம், அந்தியில வானம் உள்ளிட்ட எத்தனையோ உள்ளம் கவர்ந்த பாடல்களை மினி பஸ்ஸில் கேட்டு சிலாகித்தபடி பயணிப்பதில் அலாதி சுகம். கிராமங்களில் மினி பஸ்கள் இயங்கி வந்தாலும் chennai போன்ற பெருநகரில் மினி பஸ்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது சிரமமான ஒன்றுதான். காரணம், பயணிகளை ஏற்றுவதில் ஒவ்வொரு பேருந்து நடத்துனர்களுக்கும் போட்டி நிலவும். அதிவேக பயணம் பல நேரங்களில் ஆபத்தையும் ஏற்படுத்தும். அதிக சத்தத்தில் பாடல்களை ஒலிபரப்பி பொது இடங்களில் அமைதியும் குலையும். இதனாலேயே சென்னையில் இதுவரை தனியார் பேருந்துகளுக்கோ சிற்றுந்துகளுக்கோ அனுமதி வழங்காமல் இருந்தது. ஆனால் தமிழக அரசு போக்குவரத்து துறை மீண்டும் தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. சென்னையின் புறநகர் பகுதிகளான சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், அம்பத்தூர், வளசரவாக்கம், மணலி உள்ளிட்ட பகுதிகளில் mini bus இயக்கப்பட உள்ளது. ஒரு பேருந்து நிறுத்தத்தில் இருந்து அதிகபட்சம் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படுகிறது. இவற்றில் குறைந்தபட்சம் ஐந்து ரூபாயில் தொடங்கி பத்து ரூபாய் வரை மட்டுமே கட்டணம் நிர்ணயிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தனியார் மினி பஸ்களின் வருகை chennai போக்குவரத்தில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டாலும் இதற்கு விமர்சனங்களும் எழாமல் இல்லை. ஏற்கனவே ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா தொழிற்சங்கம், பாமக, சிஐடியு உள்ளிட்ட அமைப்புகள் வரும் இருபதாம் தேதிக்கு மேல் வேலைநிறுத்தம் செய்ய உள்ளதாக அறிவித்தன. இதனால் போக்குவரத்து தொழிலாளர்களிடையே அதிருப்தியும் குழப்பமும் நிலவி வருகிறது. சென்னையில் மினி பஸ்களை அறிமுகப்படுத்துவதை தற்பொழுதைய நிலைமையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவிக்கிறார் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன்.
மொத்தம் இருபத்தஞ்சி கிலோமீட்ரு ஓட்டலாம். அதில் எட்டு கிலோமீட்ரு அன்சர்வேடு, அதாவது இந்த பேருந்து போகாத ரூட்டில் போகணும். இதுதான் அப்போதைய இது. அப்படி வரும்போது இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் chennai புறநகரில் அதிகமாக பேருந்துகள் இயக்கப்படுறதுனால அப்போ வந்து இது வந்து தனியார்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்றதுனால வெளியில தான் அந்த வண்டிகளை கொடுத்தாங்க ஒழிய சென்னையை பொறுத்த வரையும் சென்னையை ஒட்டி இருக்கிற சபர்பன் ஏரியாலாம் அரசு தான் வந்து இந்த மினி பேருந்தை இயக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அரசு வந்து தவறான ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த எல்லா பேருந்தையுமே தனியார்கிட்ட கொடுக்குற ஒரு முடிவோடு இன்றைக்கி மினி பேருந்து முதல் முறையாக வந்து உள்ளே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க தனியார்கிட்ட கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு போகிறத நாங்கள் வந்து கண்டிச்சிருக்கிறோம். இது
தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவதில் அரசு மெத்தன போக்குடன் இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்க நினைக்கிறதோ என்றும் கூறுகிறார்.
ஏன்னா அரசு வந்து என்ன பண்ணு, வாடகையாக கொடுக்கல, டிக்கெட் கொடுத்து டேக்ஸ் வாங்க போகிறாங்க. அப்போது ஒரு வாடகைனா எனக்கு ஆயிரம் ரூபா வருது, அது காலியாக போனாலும் வருதுன்னு சொல்லி ஓட்டுறது வேறு. இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோன்னா கலெக்ஷன் குறைஞ்சிச்சுன்னா அவங்க வண்டியை நிறுத்திடுவாங்க. அப்போ இது பொதுமக்களை பாதிக்கும். அரசு செய்ய வேண்டிய வேலை இதை வந்து தனியார்கிட்ட கொடுக்காம இருக்கிற பேருந்துங்களை பழுது நீக்கி ஓட்டணும். அப்படி இல்லையா புது பேருந்துகள் இன்றைக்கி வந்து பெரிய பேருந்து வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வரும். இந்த வண்டி வந்து இருபது டு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் மினி பேருந்து வரும். அப்போ ஒரு மினி ஒரு பேருந்து பெரிய வண்டி வாங்குறது, ரெண்டு சின்ன வண்டி வாங்கலாம். அதை வாங்கி அரசு வந்து ந நடைமுறைப்படுத்தி மக்கள் சர்வீஸ் பண்ணணும்.
இந்த குற்றச்சாட்டிற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் திமுகவின் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையைச் சேர்ந்த நடராஜன். இன்று போக்குவரத்து துறையில் இம்மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமே அதிமுக தான் என்று குற்றம் சாட்டுபவர் அதிமுக தற்பொழுது நீலிக்கண்ணீர் வடிப்பது நியாயமல்ல என்றும் தெரிவித்தார்.
அண்ணா தொழிற்சங்கம் கடந்த காலத்தில் எடுத்து வைத்த நடவடிக்கைகள் தான் இந்த போக்குவரத்து கழகங்களை இந்த அளவுக்கு சீரழித்திருக்கிறது. நாளொன்றுக்கு ரெண்டு கோடியே பத்து லட்சம் பேர் பயணித்த போக்குவரத்து கழகங்களை ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் பயணிகளாக சுருக்கியதும் அவர்கள்தான். அதன் மூலம் பெரிய அளவில் வருமான இழப்பு, பல பேருந்துகள் மாற்றப்படாமல் வயதான பேருந்துகளை வைத்து வழித்தடங்களை தனியாருக்கு தாரை வார்த்து இந்த போக்குவரத்து கழகங்களை முழுமையாக உருவத்தை மட்டும் வைத்துவிட்டு உள்ளிருக்கிற அனைத்தையும் உறிஞ்சி எடுத்துவிட்ட ஒரு ஆட்சியை கடந்த பத்தாண்டு காலம் நடத்தினார்கள்.
திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே மினி பஸ்கள் இயக்கும் திட்டத்திற்கு வெவ்வேறு காரணங்கள் கூறி வந்தாலும் பொதுமக்களுக்கு என்னவோ மகிழ்ச்சியை தான் தந்துள்ளது. போக்குவரத்து துறையை தனியார் வசம் ஒப்படைக்கும் வேலையை மட்டும் விட்டுவிட்டு தனியார் பங்களிப்புடன் அரசு இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்துவதில் தவறாக தெரியவில்லை என்பதே பொதுமக்களின் எண்ணம். மாலை முரசு தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் பிருத்திவிராஜ் மற்றும் மணியுடன் செய்தியாளர் ராஜேஷ்.